ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் Florida என்ற மாநிலத்தில் வந்து மியாமி என்ற ஒரு சிட்டியில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னா, பின்னுக்கு பாருங்க, தென்னை மரம் நிற்குது, அங்கால மாமரம் நிற்குது, யா எல்லாமே நிற்குது இங்கே.
செவ்வுளனி மரம்.
அதாவது ஸ்ரீலங்கா இந்தியாவில் உள்ள வெதர் தான் இங்கேயும். அப்போ அப்போ அந்த வீடியோ அப்போ அதால் வந்து இங்கே எல்லாமே கிடைக்குது. அப்போ ஊருக்கு வந்த ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்குது. அப்போ அதை உங்களுடைய இருக்க பயந்து கொள்ள மட்டும் தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க இது என்னன்னு பாருப்பா, கடுதாசி பூ. கடுதாசி பூ யா எங்கட ஊர்ல இருக்கு கடுதாசி.
கடுதாசி ரோசா
இங்க பாருங்க, தோடங்க வீட்டுக்கு முன்னுக்கு நட்டுருக்காங்க.
தோட மரம் பாருங்க, ரோட்டு கரையிலேயே நட்டுருக்குறாங்க.
அது மாமரம்.
இது வந்து ஸ்ரீலங்கா இந்தியாவில் தான் இந்த தோடங்காய் இருக்குது பாருங்க.
யா
இது இந்த வெளிநாட்டில் நீங்கள் மார்க்கெட்டில் இது வேண்டில்ல, அது மார்க்கெட்டில் வேண்டுன்னா ஆரஞ்சு தான் வேண்டல. இங்கே வந்து தோடங்காய். இந்தியாவில் என்ன நிற்குது?
இது அவகோடா மரம். இங்க மேல அவகோடா இருக்கு,
அவக்கோடா பெருசாக இருக்கு என்ன?
பெரிய அவகோடா இது.
ம்
அங்கால பாருங்க, கிளிச்சண்டான் மாங்காய் மாதிரி இருக்குது அது பாக்க.
இதோ இதில் பாருங்க, கிளிச்சொண்டா மாங்காய் தான் போல தான் இருக்குங்க பாருங்க.
யா கிட்ட சூம்பன்
மாங்காய் கிளிச்சொண்டா மாங்காய் சேப்பு தான், ஆனால் கிளிச்சொண்டான் இல்லை. இது இது வந்து செவுளணி மேடமா?
அதுலயே மாங்காய் இருக்கு. செவ்வளனியா
செவுளணி இல்லை, இது சிவத்தத்தைங்க.
இது? ஆஹ் அதுல பச்சை தங்கம் அது.
ஐயா அது வந்து பச்சை. அப்போ வந்து இங்கே வந்து ஐயா மற்றது வந்து இப்போ என்ன ஊருக்கு வந்த ஒரு ஃபீல் இருக்குது.
வாங்க அப்படியே என்னென்ன மரங்கள் இதுக்கு இருக்குன்னு பார்க்க போறோம். ஊருக்குள்ள வந்து என்ன இந்த தென்னை மரத்தை பார்த்தோம்னா அப்படி ஒரு இதா தான் இருக்குது.
அப்போ நாங்கள் இதில் காரை விட்டுட்டு அப்போ ஏரியா இருக்க சுற்றி பார்ப்போம் என்னென்ன இருக்குது என்ன மாதிரி இருந்தது.
யா
அப்போ வாங்க.
ஆனா கொஞ்சம் வெயிலா இருக்கிறபடியா குடை எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
அப்போ இந்த கூட காருக்கு பெரிய உடை இருக்குது, பெரிய உடை தேவையில்லை.
ஓகே.
ஒரு கொஞ்சம் வெதர் இங்கே வந்து அதாவது நம்மளோட இடத்து வெதர் தானே, ஸ்ரீலங்கன் வெதர் தான். அப்போ என்னென்ன இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் இந்த ஏரியா சுற்றி பார்ப்போம். மற்ற வந்து நாங்கள் இதில் இதில் பக்கத்தில் ரூம் எடுத்திருக்கிறோம். ரூம் என்ன வீடு எடுத்திருக்கிறோம்.
யா நேற்று கடலுக்கு போய் வந்த கை காலெல்லாம் அப்படி இதா இருக்கு.
இங்கே அப்போ நாங்கள் நேற்று வந்து மியாமி பீச் அவருக்கு போய் குளிச்சுட்டு அப்போ மியாமி சிட்டியை சுற்றி பார்த்துட்டு தான் வந்தாங்க. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து இதுக்குள்ளே தான் ஒரு வீடு ஒன்று எடுத்திருக்கிறோம். அப்போ இந்த ஏரியாவில் என்னென்ன இருக்குது என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே கண்டினியூவாக பாருங்க. ஆ இதில் பாருங்க, தேக்கு மரம் நிற்குது. இது வந்து மாமரம் தான் பாருங்க. அப்போ இந்தியாவில் வந்து இவங்க நடந்து வராங்க, துக்கா துசாந்தாக்கா.
யா உனக்கு ஈரப்பிளாக்க மரத்தடியில போயிட்டு எடுக்கிறேன் நான்.
ஓகே, அப்போ இதில் இவங்க நடந்து வராங்க. இப்போ இன்றைக்கு எங்கே போகிற துசான்? ஓகே, அப்போ நாங்கள் இதில் ஈரப்பிளாக்கா மரம் இருக்குது, அதே மாதிரி பார்த்துட்டு
அது என்ன காய்ச்சிருக்குது? ஓ இது அத்தி மரம்.
எது
பெரிய மாங்காய் கேட்க போறாங்களா?
சொந்த வீடு, அவங்க சொந்த வீடு,
மாங்காய் கேட்க போறாங்க.
சொந்த வீடு தான்.
வெள்ள அடிங்க.
பாருங்க ஊருக்கு இப்போ நீங்கள் ஸ்ரீலங்கா போகிற ஃபீல் ஒன்று பாருங்க, மாங்காய் எல்லாம் இருக்கு.
போற ஃபீல் போகாம விடலாம்.
ஹலோ.
எல்லாம் இங்கே பார்த்தாச்சு தானே.
Hi.
இப்போ ஸ்ரீலங்கா போகணுமென்ட்டு ஆசை இருந்தால் என்ன போகிறோம்?
I'm good.
அங்கே நம்ம அங்கே அப்படிங்களா தேங்காய்
சிலதுகள் நல்லா கதைக்குங்க, சிலதுகள்
ஹாய், நீங்க அழகா இருக்கிறீங்க, வெள்ளை கலந்து மாதிரி அழகா இருக்கிறீங்க.
இதில் தேங்காய் எல்லாம் மற்ற அங்கால ஈரப்பிளாக்கா எல்லாம் காய்ச்சிருக்கு, அதை பார்ப்போம்.
நாங்க உங்களோட கொஞ்சம் கதைக்கலாமோன்னு. ஓகேன்னு சொன்னா இதுல நாங்க கருப்பு வெள்ளை எங்க?
அங்காலே மட்டும் கிடக்கு,
Hi ma'am, you talk talk with me.
வெயிலா கிடக்குது சரியான.
Can we talk to you for a bit?
நல்லா இருக்கு வெளியில.
From Keely.
Thank you, thank you, thank you.
I from China. And my grandmother's a maroon in Jamaica. I live long enough to know, you know how old I am? I'm seventy-eight.
Oh, huh?
About eighty-one.
seventy-eight? seventy-eight? You pretty young.
Uh-huh.
Very young, really.
Look like that, John.
It's the black keeping me.
<laughs> Husband, yeah?
Black are strong people.
Strong.
Full in there, full in there.
Husband, right? Husband?
You India?
Oh.
My man nearly sixty years.
You from India?
Oh.
No man. It's from Jamaica. And his
Jamaica.
Jamaica.
ancestors from India. But me have ancestors from China.
Oh.
Okay, இதுதான் மாங்காய்.
Yeah.
All the bad things. You know, I can move me out of the
அப்போ இதில் பிடுங்கினா இப்போ மாங்காய் நாலஞ்சு மாங்காய் அதில் வந்தவங்க.
பெருசுதான்.
யா, அது பா வெள்ளை நடுப்பு அவக்கூடாதா?
நாங்க அந்த பாட்டி என்ன மச்ச குடித்து குடித்து.
என்னது?
ஓகே, இப்போ நாங்கள் இதில் வந்திருக்கிறோம். இதில் பாருங்க ஈரப்பிளாக்கா மரம். இதில் பாருங்க ஈரப்பிளாக்கா மரம். துக்கா துசான். ஓகே, அப்போ இதில் ஈரப்பிளாக்கா இருக்குது. அப்போ கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். தாராங்களா என்ன மாதிரின்னு சொல்லி இதில் கேட்டு பார்ப்போம். இதில் பாருங்க நல்ல ஈரப்பிளாக்கா கிடக்கு. கீழே நிறையா கீழே விழுந்துருக்கு. வாங்க சமைக்கிற இல்லை போல கிடக்கு.
சமைச்சாலும் மேலதிகமாக.
ஐயா, நல்ல காயாச்சு பாருங்க. மேலே நல்ல காய் கிடக்கு.
Hello ma'am. Hi.
I am Georgia. Come visit your house. Beautiful life.
அப்போ இதில் வந்தது. அப்போ இதில் ஈரப்பிளாக்காய் எல்லாம் இருக்குது. அப்போ இதில் வந்து துக்கா உள்ளே போய் அவர்கிட்ட என்ன மாதிரி என்று சொல்லி கேட்கணும். அப்போ நாங்கள் வந்து அவங்ககிட்ட இருந்தால் அதை ஈரப்பிளாக்கா ரெண்டு மூணு பண்ணி கொண்டு போக வேண்டாம். இப்போ இந்தியாவில் பாருங்க வாழை மரம் நிற்குது. வாழைக்குள்ளே போட்டுருப்பாரு இங்கே. இதில் மாமரம் நிற்குது, வாழை அங்கால நிற்குது. ஓகே, அப்போ நாங்கள் இனி ரெண்டு அப்புறம் இந்தியாவில் பாருங்க இவங்க இங்கே போயிட்டு வந்துருக்குறாங்க. எங்கடா பண்ணீங்க? ஆ, அப்போ நாங்கள் இதில் ஈரப்பிளாக்கா வாங்கிட்டு வலிக்கிற போகிறோம். பாருங்க எப்படி இருக்குது ஈரப்பிளாக்கா மரம்.
You family here? You family?
Yes, my, my wife. My wife and kids.
Oh, children?
Yes, my, be, be careful staying right.
Oh.
Yeah. Be careful, be careful. No.
Paul?
One more.
One more, no, no, no.
Paul?
Right, you, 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 you,
பால்.
Oh, I'm finish இல்லையா?
ஓகே, அப்போ இதில் அப்போ தந்தவர் அப்போ வட்டி கொண்டு போக போகிறோம். ஓகே, பிடிக்காச்சு.
Thank you, sir.
Okay, அப்போ இதான்னா இப்போ பிளாஸ்டிக் பேக்கும் தாராராம். அப்போ அதை மாண்டிட்டு நாங்கள் வலிக்கிற
உங்க வாலி கிடக்கு வாலி.
தண்ணி.
போகிறோம். பாருங்க, இது ஈர பிளாக்கா வந்து நல்லா இருக்கும், கறி வைக்க சூப்பராக
வேணாம்.
அது அவங்கள்ட்ட.
இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்மா.
ஓகே, அப்போ நாங்கள் இனி இதில் ரெண்டுட்டா மினி வந்து இங்கே முதல்ல ஃபார்ம் அங்கேயும் போக போகிறோம்.
அது அவத்த பிள்ளை வ- அவத்த பிள்ளை வருதாம்.
அங்கே போயிருக்கு என்னென்ன இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம்.
அதுக்காண்டி அவத்த மரம் எல்லாம் புடுங்கி வச்சிருக்கிறாரா?
Papaya.
Your daughter?
Yeah.
Yeah, daughter, husband, children.
And that's, and that's your son?
Yeah, husband.
And that's your husband?
Yeah, yeah.
Okay, my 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 my, my wife is ready to go.
Ah. Huh?
He's ready to go.
Huh? Manga.
ஆ சரியில்லை.
No, the mango, these are these are not for me.
Oh, okay, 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 okay. Thank you, sir.
You know, you welcome.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you.
Okay, அப்போ இதில் வந்து நாங்கள் வந்து ஈர பிளாக்காயில் இருந்தால் அப்போ வலிக்கிட்டோம். ஓகே, இப்போ நாங்கள் போக போகிறோம். போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
Yeah.
அங்கே அவக்கோடா காய்ச்சல் பாருங்க
Oh, அதான் காய்.
பாருங்க, அதில் நல்ல காய் இருக்கு அவக்கோடா.
காய், அவங்க கூட காய் எப்படி? காய், காய்.
மரத்துலேயே இருக்கு காய், அது பழத்துல பழக்கம் தானே.
அங்க உடனே வைக்கிறது நான் கூட.
இதில் பாருங்க, நல்லா அவக்கோடா இருக்குது. கேட்டு பார்ப்போம் என்ன. இதில் பாருங்க தென்னை எப்படி காய்ச்சிருக்குன்னு. இது குணட்டியாக காய்ச்சிருக்கு தென்னை. இதில் பாருங்க மாங்காய் எப்படி காய்ச்சிருக்கு, சவட்டி விட்டுருக்கு பாருங்க. புளி மதுரங்க புளி மதுரங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. இதில் வந்து நாங்கள் நல்ல காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இங்கே பார்ப்போம், இவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம், தந்தா வேண்டுவோம். அப்போ இதில் புளி மதுரங்காயில் என்ன பாருங்க, இதில் பிடுங்கி வச்சுருந்தாங்களா வச்சிருந்தாங்களா. அப்போ நாங்கள் பிடுங்க விடாங்களிஞ்ச. அப்போ நாங்கள் இதில் பிடுங்கி வச்சுருந்தா அப்போ வேணும் நாங்கள். ஓகே, நான் நினைக்கிறேன் வாங்க மார்க்கெட்டே கொடுக்குறோம் உங்களோட.
வாங்க.
ஏண்டா இது விலை கூட தானே, ஸ்ரீலங்காலேயே இது வாங்கிறாது இந்த பழம்.
எங்களை ஊர்ல எல்லாம் இந்த குச்சியே கொட்டானா காட்டுது.
இப்போ அது குறைவாங்க,
ஆனா ஜோர்ஜியால இது டிக்கெட் எல்லாம் குறைவு வேணாம் பாரு.
ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுக்கு வர்றது விலை கூடத்தான். பாருங்க, இதே மாதிரி அப்படி இருக்கிற காயை பாருங்க, அப்படி காய் சப்பாட்டி விட்டுருக்கு. புளி மதுரங்கான்ற சில பேர் வந்து ஸ்டார் ஃப்ரூட் சில பேர் சொல்கிறது. பாருங்க எப்படி காய் பாருங்க, சூ மணி காட்டுஞ்சு காயண்டா காய் தான்.
உள்ளுக்கெல்லாம் நல்ல காய வச்சிருக்கு. இதுதான் மரம். ஓகே ஓகே, இதில் புளி மரம் மரம் பார்த்துருப்பீங்க. ஓகே, அப்போ நாங்கள் இனி வலிக்கிட போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து என்னென்ன அப்படின்னாங்க, என்னென்ன வாங்கினாங்க கேட்டு என்னென்ன இப்போ பிடுங்கண்ணா? புளி மரங்கா பிடுங்கினாங்க.
நாங்க ஸ்டார் ஃப்ரூட் புடுங்கினது.
மற்றது
பேர்ட் ஃப்ரூட்.
மற்றது வந்து ஈரப்பிளாக்கான்னு சொல்றது. மற்றது வந்து மேங்கோ மாம்பழம் தந்தாங்க. சுசாந்துக்கு இதில் எது பிடிச்சிருந்த, மேங்கோவா ஜாக் இது? மற்ற இங்கே வந்து பிலாப்பழம் மரங்களும் நிற்குதான். அப்போ அங்கே நாங்கள் முடிஞ்சா இன்றைய போவோம். நாங்கள் இப்போ வந்தாங்க அப்புறம் இந்த முதல்ல பார்க்குக்கண்ணு. ஓகே, அப்போ முதல்ல அந்த இதுக்கு தான் போக போகிறோம். அப்போ எல்லாம் புக் பண்ணியாச்சு. அப்போ ஆன்லைனில் இதில் புக் பண்ணாங்க. அப்போ இராட்டிட்டு நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ. இதில் பாருங்க, அந்த பச்சை குரோட்டன் இது வந்து அந்த ஸ்ரீலங்காவில் எல்லா விட்டு நின்று இருக்கு பாருங்க.
ஆனா இப்ப இல்ல.
இப்போ இது இந்த இன்னும் மலைச்சிட்டுது. யாராவது உங்களை விட்டு நிற்க அப்படின்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஓகே, அப்போ நாங்கள் இனி வலிக்கிடுவோம். ஓகே, அப்போ நாங்கள் இனி முதல்ல பண்ணையில் போய் சந்திப்போம். முதல்ல பார்க்கன்னு சொல்கிறாங்க, அங்கே போயிட்டு நாங்கள் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். முதல் முறையாக வந்து இது முதல்ல கீழுக்கு வந்து அந்த இதாக இருக்குது.